ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நம்ம கூட நம்ம பண்ணக்கூடிய சமையலை ஒவ்வொன்றா பார்ப்போம். குடமிளகா, தக்காளி காய் ரெண்டையும் வந்து பாண்டியில் கடுகு சீரகம் தாளித்து வதக்கி எடுத்தாச்சு சாம்பாருக்காக. அடுத்து நம்ம வந்து beetroot கறிக்காக கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் தாளித்து beetroot கறி பண்ண போகிறோம். முன்னாடியே வந்து சாதம் பருப்பு வைக்கும் போதே கேரட்டும் ஒன்று குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். ஸோ அதையும் எடுத்து நம்ம சாம்பாருக்கு ரெடி பண்ணலாம். beetroot கறிக்கு தாளித்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு நடுவில் நம்ம பெட்ரோல் போட்டால் தான் நம்ம வண்டி ஓடும். ஸோ காஃபி சாப்பிட்டுட்டு வந்து சாம்பாருக்கு ரெடி பண்ண புளி தண்ணியில் காய்கள்லாம் போட்டு மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு எல்லாம் போட்டுடலாம். அதே மாதிரி ரசத்துக்கும் உப்பு, ரசப்பொடி, பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாம் போட்டுடலாம். பருப்பு வேக வைக்கும் போதே அதுலேயே தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து வேக வச்சுருக்கேன். ஸோ அந்த குக்கரில் ஸ்டீம் போயிடுத்துன்னா அதுலேருந்து எடுத்து பருப்பு தண்ணியை ரசத்துக்கும் பருப்பை வந்து குழம்புக்கும் விட்டுட்டோம்னா குழம்பு ரசம் ரெண்டுமே அட் அ டைம் ரெடி ஆகிடும். ஸோ ரசத்துக்கு தக்காளியெல்லாம் போட்டுட்டு பருப்பை நல்லா ஒரு தடவை மேஷ் பண்ணிவிட்டு பருப்பு தண்ணியை வந்து ரசத்துக்கு விட்டுடலாம், பருப்பை வந்து சாம்பாருக்கு விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பருப்பு வேக வைக்கும் போதே எல்லாம் போட்டுட்டிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக குக் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ரெண்டும் நல்லா கொதிக்கட்டும். ரசம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், நுர வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கடுகு சீரகம், கரு மிளகு சீரகம் போட்டுடலாம். கடுகு சீரகத்தை தாளிச்சிட்டு மிளகு சீரக பொடியை மேலாக போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டோம்னா ரசம் ரெடி. சாம்பாரும் ஆல்மோஸ்ட் கொதிச்செடுத்து அதுவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு நடுவில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் வேணுங்கிறவங்களுக்கு தோசை குத்தி கொடுத்துட்டு அடுத்து நம்ம beetroot கறி பண்ணலாம். ஏற்கனவே ஊற வச்சுருக்கேன் பாசிப்பருப்பு, அதை போட்டு கேரட் சீவியில் தீ சீவின பீட்ரூட்டையும் போட்டு நல்லா வதக்கலாம். வதக்கி மூடி வச்சாலே வெந்து போயிடும். வெந்ததுக்கப்புறம் உப்பு, தேங்காய் ரெண்டும் போட்டு வதக்கி எடுத்துட்டோம்னா beetroot கறி ரெடி. காரத்துக்கு வந்து ரெண்டு வர மிளகா, ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன்.
நீங்கள் அந்த மாதிரி போடலாம். சின்ன பசங்களாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு கூட வதக்கி கொடுத்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும், பசங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ இது மாதிரி நம்ம ஒரு beetroot கறி பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இன்றைய சமையல் வந்து ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவங்கவுங்களுக்கு தேவையானதை பேக் பண்ணி கொடுத்துட்டோன்னு சொன்னால் இன்றைய குக்கிங் சூப்பராக முடிஞ்சிருச்சு. அடுத்து நாம் நம்மளோட கஞ்சியை சாப்பிட்டுட்டு அடுத்த வேலைகளை கவனிக்கலாம். இது போல் சத்தாக சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you. Thanks for வாட்சிங்.